சின்மயி ஸ்ரீபாதா அவர்களின் டப்பிங் ஆர்டிஸ்ட் சங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் தமிழ் சினிமா மற்றும் வேலைவாய்ப்புகளில் பெண்களுக்கு எதிரான அநீதி குறித்து பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. சின்மயி ஒரு பிரபலமான பாடகி மற்றும் டப்பிங் ஆர்டிஸ்ட். 2018இல் மீ டூ இயக்கத்தின் போது இவர் புகழ்பெற்ற பாடலாசிரியர் வையாபுரி வைரமுத்து மீது பாலியல் தொல்லை குற்றச்சாட்டை வெளியிட்டார். இதனையடுத்து பலர் இவருக்கு ஆதரவும் சிலர் எதிர்ப்பும் தெரிவித்தனர். சின்மயி தென்னிந்திய நடிகர் மற்றும் டப்பிங் ஆர்டிஸ்ட் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தார். மீட்டூ புகார்கள் வெளியான சில மாதங்களில் டப்பிங் யூனியனில் இருந்து நடவடிக்கைகள் இல்லாமல் இவரை விலக்கிவிட்டனர். காரணமாக ஆதாரம் இல்லாத உறுப்பினர் என கூறப்பட்டது. ஆனால் சின்மயி சொல்வதாவது, நான் வருடங்கள் பலம் டப்பிங் செய்துள்ளேன், பிரபல நடிகைகளுக்கு குரல் கொடுத்துள்ளேன், என் உறுப்பினர் மீது சந்தேகம் எப்படி? அந்த நேரத்தில் சங்கத்தின் தலைவராக இருந்தவர் ராதா ரவி. அவருக்கு எதிராக சின்மயி முந்தைய காலங்களில் விமர்சனம் தெரிவித்திருந்தது. சின்மயி மீ டூ இயக்கத்தில் ஈடுபட்டதும் சின்மயி எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக பலர் கண்டனம் தெரிவித்தனர். சின்மயி இவ்வாறு கூறினார்: வாய்க்குரல் தரும் தொழிலை நான் இழக்கக்கூடாது என்பதற்காக என்னை சங்கத்திலிருந்து வெளியேற்றுகிறார்கள். சின்மயி தன்னுடைய டப்பிங் உரிமையை மீட்கக் கோரியும் நீதிமன்ற வழிக்குப் போவதற்கான முயற்சியும் செய்தார். பல நடிகைகள், பெண்கள், இயக்கங்கள் இவருக்கு ஆதரவாக உரையாற்றினர். தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு எதிரான அமைப்புசார் துன்புறுத்தல் குறித்து சுட்டிக்காட்டிய முக்கிய கொள்கை போன்ற போராட்டமாக இது மாறியது. இது ஒரு பெண் கலைஞர் தன் குரலை உயர்த்தியதற்காக அவருக்கு எதிரான தொழில்முறை பழிவாங்கல் நிகழ்ந்த நிகழ்வாகும். இப்பொழுது நடைபெற்ற திக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் டீயின் பதிலாக சின்மயி ஒரு பாடலை பாடினார். அந்த பாடல் வைரலாகி அனைவரது மனதிலும் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.